தமிழ்நாடு இத்தனை வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நாம் எல்லாம் எந்த வேறு வேறுபாடு இங்க இருக்கிறோம். இன்னைக்கு பெண்கள் இந்த இடத்துல சேர் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை இருக்கு, கல்வி இருக்கு, எல்லாருக்கும் படிக்க வாய்ப்பு இருக்கு, ஆலயத்துல நுழைஞ்சு சாமி கும்பிட வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் தந்தது திராவிட முன்னேற்ற கழகம், மறந்துவிடக்கூடாது. ஆகவே தமிழகத்திலே அவ்வளவு முன்னேற்றங்களை கொண்டு வந்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் வழியிலே இன்னைக்கு நம்முடைய தளபதியார் அவர்களும் அதே ஒரு கொள்கையோடு சிறிதேனும் கொள்கை பிசகின்றி தொடர்ச்சியாக நான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறேன், நான் ஒரு திராவிடன், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லா மக்களின் வாழ்வாதாரமும் பெற வேண்டும், எல்லா மக்களின் வாழ்விலும் வளர்ச்சி பெற வேண்டும், நம் தமிழ் மொழியை காத்திட வேண்டும், தமிழ் மொழியை வளர்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கோடு உன்னத கொள்கையோடு நல்லாட்சி புரிந்து வருகிறார்கள். இப்ப பட்ஜெட் போட்டாங்க முந்தா நாள், அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் வாசித்தாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கலையே, பெண்களுக்கோ ஏழை எளிய மக்களுக்கோ விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கோ விவசாயிகளுக்கோ ஒரு அறிவிப்பும் தமிழ்நாட்டுக்கு கிடையாது. சரி, தேர்தல் வருதுன்னா செஞ்சிருக்கலாம்ல, அப்போ அவங்களுக்கு எவ்வளவு ஒரு அழுத்தத்துல இருக்காங்கன்னு நீங்க நினைச்சு பார்க்கணும். ஒண்ணு கூட அறிவிக்கலாங்க. ஒரே ஒரு அறிவிங்க அறிவிச்சது நம்மளுடைய திட்டத்தை காப்பி அடிச்சாங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் இன்னைக்கு மாவட்டந்தோறும் மக பணிபுரியும் பெண்களுக்கு மகளிர் விடுதி அமைக்கிறார். இது வரைக்கும் பத்தொன்பது மாவட்டத்துல அமைச்சிருக்கோம். இப்ப பதினஞ்சு மகளிர் விடுதிகள் வேலை நடந்துட்டு இருக்குது. அதை அவங்க அறிவிச்சாங்க பட்ஜெட்ல, மாவட்டத்தோறும் மகளிர் விடுதி. ஆகவே நம்ம நம்ம திட்டத்தை தான் அவங்க என்ன பண்றாங்க, காப்பி பண்ணி அறிவிச்சாங்க. இன்னொன்னு அறிவிச்சாரு, நம்முடைய தமிழ்நாட்டுல இன்னைக்கு பெண்கள் தொழில் தொடங்குவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டு மானிய கடனும் வழங்கப்படுகிறது. அதே போல சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் தொழில் தொடங்கணும்னா அதிகபட்சமாக நமக்கு இருபது லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்கப்படுகிறது சுய உதவி குழுக்களுக்கு. இவ்வாறு பெண்கள் தொழில் முனைவரை உருவாக்கணும்னுட்டு இன்னைக்கு நம்ம அதுல வெற்றியும் கண்டுள்ளோம். பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் வாசிக்கிறாங்க, வேலை வாய்ப்பு உற்பத்தி துறை இப்ப அதிக வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு நிகழ்கிறது திகழ்கிறது. மட்டுமல்லாமல் உழைக்கும் பெண்கள், பெண்கள் தொழில் முனைவரை உருவாக்கும் மாநிலத்தில் முதன்மை மாநிலமாக இருக்கிறது தமிழ்நாடு என்று யார் வாசிக்கிறா? நிர்மலா சீதாராமன். அது கூட எடப்பாடி பார்க்கலன்னு நினைக்கிறேன், அதையும் எடப்பாடி பார்க்கல. ஆகவே ஒன்றிய அரசு இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை பாராட்டக்கூடிய அளவுக்கு நாம் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டங்கள் இன்னைக்கு மேன்மைப்படுத்தியுள்ளது, தமிழ்நாட்டை வளர்ச்சிப்பட்டு அடைய செஞ்சுள்ளது, தமிழ் மொழிக்கு வளர்ச்சியை தந்துள்ளது. தமிழ் மொழி மட்டும் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு இந்த தடவை திருக்குறள் கூட சொல்லலையாம் நிர்மலா சீதாராமன். எப்போதும் பட்ஜெட் வாசிப்ப திருக்குறள், இந்த தடவை திருக்குறள் கூட சொல்லல, மறந்து போனாங்க. அவங்க எங்க போனாலும் திருக்குறள் பேசுவாங்க. ஆனா தமிழ் வளர்ச்சிக்காக, தமிழ் மொழி வளர்ச்சிக்காக மத்திய அரசு ஒதுக்கிய தொகை வெறும் பதினோரு கோடி. சமஸ்கிருத மொழி வளர்ச்சிக்காக எங்க பேசுறாங்க சமஸ்கிருத மொழி? ஆலயத்துல கருவறையில மட்டும் பூஜை செய்யப்படுகிறது. அந்த மொழிக்காக ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. ஆனா தமிழ் மொழிக்கு, செம்மொழிக்கு வெறும் பதினோரு கோடி ரூபாய் இவ்வளவு நாளும் நாலு வருஷத்தும். ஆகவே அந்த அளவுக்கு நம்மளை ஒடுக்குகிறார்கள். என்ன செஞ்சாலும் சரி, நிச்சயமாக மக்கள் இப்பொழுது தயாராகிவிட்டார்கள். இந்த திட்டத்தினால் பயனடைஞ்சவர்கள், இந்த நல்லாட்சி புரிந்து வரும் தளபதியார் தொடர்ச்சியாக மீண்டும் நம்முடைய ஆட்சி அமைய வேண்டும், மீண்டும் நம்முடைய தளபதியார் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் என்பதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள்.